News 10 Tamil சேனலுக்கு like, share and subscribe. Thank you.
Sir, antibiotic அதிகமாக எடுக்கிறதுனால கூட இந்த மாதிரி ப்ராப்ளம் வருமா?
ஆன்டிபயோட்டிக் டைரெக்டாக எடுக்கிறதுனால கோலோரெக்டல் கேன்சர்ன்றது டைரெக்டாக அது மாதிரி இது கிடையாது.
ஆன்டிபயோட்டிக்குக்கும் டைரெக்டாக சம்மந்தம் இருக்குன்ட்டு கிடையாது. பட் வந்து குடலில் வந்து வெரி இம்பார்ட்டண்ட் திங் வந்து குடலில் வந்து there are millions of bacterias there. அதில் வந்து நிறைய குட் பாக்டீரியாவும் இருக்குது, பேட் பாக்டீரியாவும் இருக்குது. இப்போ நம்ம ஒரு மோஷன் போகிறோம் அப்படின்னா அந்த மோஷனோட வெயிட்டில் கிட்டத்தட்ட 70 to 80% பாக்டீரியாவோட வெயிட் தான். ஸோ நல்ல பாக்டீரியா நிறையா இருக்கணும், அதுதான் வந்து நார்மல். பட் நம்ம ஆன்டிபயோட்டிக் வந்து ஓவர் யூஸ் பண்ணும்போது, சும்மா ஒரு நாள் சளி பிடிச்ச மாதிரி இருக்குது, லைட்டாக ஃபீவர் இருக்குது, உடனே ஆன்டிபயோட்டிக் ஸ்டார்ட் பண்ணி அந்த மாதிரியெல்லாம் பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா antibiotic kills bacteria. The problem is it might kill bad bacteria, ஆனால் அட் the same time நல்ல பாக்டீரியா, நம்ம குடலில் இருக்க வேண்டிய நல்ல பாக்டீரியாவும் அதனால் வந்து அது டிஸ்ட்ராய் ஆயிடுது. அதனால் ஆன்டிபயோட்டிக்கோட மெயின் குடலில் வந்து எஃபெக்ட்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வயிறு அப்செட் ஆகிறத தவிர பெருங்குடலுக்கு என்ன பாதிப்புன்னா இந்த மாதிரி நல்ல பாக்டீரியாலாம் போகிறது தான். So over a long period of time இந்த மாதிரி நல்ல பாக்டீரியா இல்லாமல் இருந்துச்சுன்னா அது கூட it can be an indirect factor which can lead on to cancers in the future.
இது ட்ரிங்கிங் வாட்டர்ல ஏதாச்சும் ப்ராசஸ் இருக்கா? இது drinking water, RO water or natural water அந்த மாதிரி ஏதாச்சும் இருக்கா? This for
Drinking வாட்டரில் வந்து ஐ மீன் கண்டாமினேஷன் இல்லாமல் குடிக்கிறது important. But there is no டைரெக்டாக ட்ரிங்கிங் வாட்டருக்கும் கேன்சருக்கும் லிங்க் இல்லை. ஓ, டயட் எப்படி இருக்கணும்னு கேட்குறீங்க. ஸோ ஃபுட்டு வந்து இதில் no doubt it has to be a balanced kind of diet. Most important, குடலோட ஆரோக்கியத்துக்கு வந்து குடலெல்லாம் நான் சீராக ஃபங்க்ஷன் ஆகிட்டு இருக்கணும் அப்படின்னா fibre rich food is important. அதனால் வந்து ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் நிறையா சேர்க்குற மாதிரி இருக்கணும். ரெண்டாவது வாட்டர் நிறையா இருக்கணும். இப்போ வந்து வாட்டர் மினிமம் ஒரு 3 லிட்டர்ஸாவது water, at least 2 to 3 litres of water ஒவ்வொரு நாளும் ட்ரிங்க் பண்ணால் தான், ஏன்னா மோஷனில் ஈரப்பதம் இல்லைன்னா கான்ஸ்டிபேஷன் ஃபார்ம் ஆகும். அதனால் வந்து பல நோய்கள் வரலாம். இப்போ கான்ஸ்டிபேஷன் மலச்சிக்கல் ஏற்படுறதுனால பைல்ஸ் மாதிரி ஃபார்ம் ஆகிறது, இல்லை மோஷன் போகிற இடத்துல வெடிப்பு ஃபார்ம் ஆகிறது, அந்த மாதிரியெல்லாம். ஸோ கான்ஸ்டிபேஷனும் அவாய்ட் பண்ணணும். மூணாவது ஐ மீன் பேலன்ஸ்டுனா இப்போ கார்போஹைட்ரேட், ப்ரோட்டீன்ஸ், ஃபேட் மூணுமே இருக்கணும். ஃபேட்டு குறைவாக இருக்கணும், ப்ரோட்டீன்ஸ் அடிக்குவேட்டாக இருக்கணும், கார்போஹைட்ரேட்ஸ் ரொம்ப டூ மச்சாக கார்போஹைட்ரேட்ஸ் எடுத்துடக்கூடாது. அதனால தான் மாவு சத்து உள்ள ஐட்டமெல்லாம் கம்மி பண்ணிவிட்டு நார் சத்து உள்ள ஐட்டமாக அதிகம் பண்ணணும். Balanced diet.
Hello sir.
S.
இப்போ cancer வரதுக்கு சிம்டம் எந்த மாதிரி சார் நேச்சுரலாக இப்போ இருக்கும்?
சிம்டம்ஸ் தான் ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி மெயினாக 4 சிம்டம்.
எந்த மாதிரி நம்ம ஐடென்டிஃபை பண்ணுறது? ஆமாம்.
ஒன்று, ஆசனம் வழியாக ரத்தம் கசிவது. அது வந்து ரத்தம் கசியறது வந்து பிளட்டு கூட கலந்து வரலாம், தன் ரத்தமாக கொட்டலாம். ரெண்டாவது வந்து மலம் மாறி மாறி வருவது. அது வந்து மலச்சிக்கலாக இருக்கலாம், இல்லைன்னா டயரியாவாக இருக்கலாம். மூணாவது இரத்த சோகை, அனீமியா. நாலாவது வெயிட் லாஸ், வெயிட்டு குறையிறது. இந்த சிம்டம்ஸ் வந்து 6 வாரத்துக்கு மேலே பர்சிஸ்டண்ட்டாக இருந்துச்சுனாக்கா டெஃபினட்டாக வந்து ஒரு டாக்டரை போய் பார்த்து அசஸ் பண்ணிக்கிறது நல்லது. அதில் முக்கியமாக டாக்டரை பார்க்கும்போது விரல் விட்டு ஆசன வாயை செக் பண்ணணும். அது ரொம்ப சிம்பிள் டெஸ்ட். அது பண்ணினாலே உங்களுக்கு ஒரு அளவுக்கு இன்ஃபர்மேஷன் கிடைக்கும். அதுக்கப்புறமா ஸ்க்ரீனிங் பண்ணோம்னாக்கா நம்ம என்ன பிரச்சனை கண்டுபிடிச்சிடலாம்.
இப்போ இந்த மாதிரி ஏஜ்ன்னு இருக்குல்ல சார், இப்போ இந்த ஸ்டேஜில் தான் அதெல்லாம் தெரியுன்றது கான்செப்ட் எதாவது இருக்கா?
எதுங்க?
இல்லை இந்த மாதிரி நீங்கள் சிம்டம் சொன்னீங்களே, அது ஏஜஸ், இந்த ஏஜஸ் தான் நம்ம தெரியும் அப்படின்றது கான்செப்ட் இருக்கா? இல்லை?
இல்லை, எல்லா ஏஜுக்கெல்லாம் வரலாம்.
ஓ, okay okay, fine fine.
என்னென்னா முதல்லலாம் வந்து யங் ஏஜ், ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு பர்சன் 30 இயர்ஸ் ஆஃப் ஏஜ் அப்படின்னா வந்து இப்போ வந்து மருத்துவர்கிட்ட போனாங்கன்னா கூட சரி 30 இயர்ஸ் இந்த ஏஜில் வந்து cancer காமன் கிடையாது, அதனால் மோஸ்ட்லி பைல்ஸாக தான் இருக்கும். ஸோ இதை ஜஸ்ட் இந்த டேப்லெட் எடுத்துக்கோங்க, இல்லை மோஷன் ஃப்ரீயாக போகிறதுக்கு இந்த மருந்து எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் இப்போ வந்து அந்த யங் ஏஜ்லேயும் even 25 years, 30 years, as low as 12 years, 8 இயர்ஸில் கூட இந்த மாதிரி கோலோரெக்டல் கேன்சர்ஸ் பார்த்துருக்கோம். அதனால் இப்போ வந்து நாங்கள் சொல்கிறது என்னென்னா, எந்த ஏஜ்லேயும் அந்த பிளட்டுன்னு பார்த்துட்டீங்க ஸ்டூல்ஸில் அப்படின்னா get it checked with doctor. At least வந்து மினிமமாக விரல் வச்சு செக் பண்ணுறது, இல்லை ஒரு ஸ்கோப் போட்டு சிக்மாய்டோஸ்கோப்பி அப்படிங்கிற டெஸ்ட் பண்ணுறது. ஸோ மினிமம் அதையாவது செக் பண்ணிடணும். ஏன்னா more and more young people are getting affected. Young பீப்புளில் அந்த இனிஷியல் ஸ்டேஜில் இக்னோர் பண்ணுறதுனால தான் யங் பீப்புளில் குயிக்காக வந்து அட்வான்ஸ்டு ஸ்டேஜுக்கு போயிடுது.
வணக்கம், நான் டாக்டர் வெங்கடேஷ் முனிகிருஷ்ணன். நான் பெருங்குடல் மற்றும் மலக்குடலுக்கான சிறப்பு அறுவை சிகிச்சை நிபுணர். நான் அப்போலோ புரோட்டான் cancer சென்டரில் பணிபுரிகிறேன். மார்ச் மாதம் வந்து கொலோரெக்டல் cancer அவேர்னஸ் மந்த்து. இந்த மாதத்தில் வந்து இந்த புற்றுநோயை பற்றி நாங்கள் நிறைய அவேர்னஸ் க்ரியேட் பண்ணுறோம். அதுக்காக ஒரு முக்கியமான ஸ்க்ரீனிங் ப்ரோக்ராமை ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸ்க்ரீனிங்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா பேஷண்ட்ஸ்க்கு இந்த பிரச்சனை இருக்கான்னு ஸ்க்ரீன் பண்ணி டெஸ்ட் பண்ணாதான் அது இருந்துச்சுன்னா அதை சீக்கிரம் ட்ரீட் பண்ணி முற்றிலுமாக குணப்படுத்தலாம். ஸோ அதுக்காக அந்த கோல்ஃபிட் ப்ரோக்ராமை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். இதில் என்ன நல்ல விஷயங்கள்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஒன்று, இந்த ஸ்க்ரீனிங் பண்ணதுனால இந்த பிரச்சனையை ஏர்லியாக பிக் பண்ண முடியும். நான் யார் யாருக்கு இந்த கோல்ஃபிட் ப்ரோக்ராமில் வந்து டெஸ்ட் பண்ணிக்கலான்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஒன்று சிம்டமே கிடையாதுங்க, எங்களுக்கு நல்லா இருக்கேன், ஆனால் எனக்கு ஒரு 50 வயசு கிட்ட வருது, நான் செக் பண்ணிக்கலாம்னா டெஃபினெட்லி எஸ். அவங்க வந்து இந்த சில டெஸ்ட்டுகள்லாம் இருக்குது, அந்த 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 வழிமுறைகளை பின்பற்றி அந்த டெஸ்ட்டை பண்ணிக்கிட்டாங்கன்னா அது அவங்களுக்கு ரிஸ்க் இருக்கா இல்லையான்னு காட்டும். அதுக்கு ரிஸ்க் இருந்துச்சுனாக்கா அப்புறம் சில ஃபர்தர் டெஸ்ட் தேவைப்படும், கொலோனோஸ்கோப்பி மாதிரி. நான் இந்த டெஸ்ட் பண்ணி அது எதுவுமே இல்லைனாக்கா நம்ம அதை வந்து சிம்டம் பேஸ்டாக அவங்களுக்கு எதாவது இருந்துச்சுனாக்கா அப்போது ஃபர்தர் டெஸ்டிங் பண்ணலாம். ஸோ இந்த ப்ரோக்ராம் எதுக்கு நம்ம உருவாக்கி இருக்கிறோன்னா, பெருங்குடல் மற்றும் மலக்குடல் cancer வந்து இந்தியா முழுவதும் அதிகரிச்சுட்டே வருது. அதுவும் இல்லாமல் இளைய மக்களிடமும் இது அதிகரிச்சுட்டு வருது. அதனால் இதை வந்து நம்ம உதாசீனப்படுத்தாமல், அதுவும் இந்த சிம்டம்ஸ் இருந்துச்சுன்னா, சிம்டம்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா முக்கியமாக ஆசனம் வழியாக ரத்தம் கசிவது, மலம் மாறி மாறி வருவது, constipation, diarrhoea, weight loss, anaemia. இந்த சிம்டம்ஸ் வந்து 6 வாரத்துக்கு மேலே இருந்தால் டெஃபினட்டாக வந்து நீங்கள் வந்து ஒரு சிறப்பு நிபுணரை பார்த்து கன்சல்ட் பண்ணிக்கிறது நல்லது. ஸோ மோர் அவேர்னஸ், நிறைய விழிப்புணர்வு க்ரியேட் பண்ணோம்னா இந்த பிரச்சனைகள் வந்துக்கா நம்ம வந்து பேஷண்ட்ஸ் வந்து சீக்கிரமாக அதை டெஸ்ட் பண்ணி அது கரெக்ட் ட்ரீட்மெண்ட் எடுத்தாங்கன்னா சீக்கிரமாக குணப்படுத்திடலாம். Thank you so much.
Hi, this is Minna. Like, share, subscribe. Newston Tamil.